நலன் தமயந்தி கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தமயந்தி அவங்க அம்மா அன்னலட்சுமியோட ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ண கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டிலையே நம்ம தமயந்தி வந்து அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு தான் ஃபோட்டோவை அனுப்பி விட்டுருக்காங்க. அப்போ அந்த ஃபோட்டோ ஒரு சில மிஸ்டேக்ஸ்னால ஒழுங்காக வராமல் இருந்துட்டு, அப்போ நம்ம அபிராமி வந்து நலனுக்கிட்ட, நலன், இந்த தமயந்தி கையில் வச்சுருக்கான்ல, இதுதான் அவங்களுடைய அம்மாவோட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவை நீ கொண்டு போய் கடையில் கொடுத்து ஒழுங்காக ஃப்ரேம் பண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு. இதை கேட்டுட்டு நலனும் அந்த ஃபோட்டோவை வாங்குறாரு. நலன் ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு நினச்சது அந்த அம்மாவை தான். அந்த அம்மாவையும் அந்த பொண்ணையும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் இவருக்கு தெரியாது அன்னலட்சுமியும் நம்ம தமயந்தியும் தான் அவங்க அப்படின்னு. நலன் தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோவை பார்த்தா, அதாவது அன்னலட்சுமியோட ஃபோட்டோவை பார்த்தா நலன் கண்டுபிடிப்பாரா, நம்ம தமயந்தியை மனைவியாக ஈத்துப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுக்கு நலன் தமயந்தி கதை பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பபாய்.